ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான வீட்டை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் NS நகர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிகபட்சமே ஒரு 50 to 100 மீட்டருக்குள்ளே தான் இந்த டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸில் அமைஞ்ச ஒரு 1200 சதுரடி லேண்டு ஏரியாவில் ஒரு 1060 சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு தரமான ஒரு மாடர்ன் ஹவுஸை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 45 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. அதே போல் இந்த இடத்தோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 40க்கு 30 அப்படிங்கிற சைஸில் பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்குமே கொடுத்து நமக்கு சூப்பராகவே வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 40க்கு 30 அப்படிங்கிற சைஸில் ஸ்பேசியஸாக அமைஞ்சது மட்டும் இல்லாமல் பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அண்டு ரேரா அப்ரூவ்டோடு இருக்கக்கூடிய வீடுங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 23 அடி ரோடு ஃபேஸிங் நமக்கு தாராளமாக வந்து கிடைக்கிது. நம்ம கார் நிப்பாட்டும் போதே சைடில் வந்து எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நீங்கள் இந்த வீட்டுக்கு லோன் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு 90% வரைக்கும் நமக்கு லோன் எலிஜிபிள் ஆகிக்கும். ஏன்னா அப்ரூவ்டு இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து நம்ம லோன் வந்து அப்ளை பண்ணி உடனே வந்து நம்ம வாங்கிக்க முடியும். நமக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். அதே போல் இந்த வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஸ்டெப்ஸுக்கு கீழே மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு கீழே வந்து நமக்கு கிடச்சிருது. அதே போல் வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டல் கேட்டுமே வந்து நமக்கு ஹை கேஜில் கொடுத்து நமக்கு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம என்ட்ரி ஆனோம்னா இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. வென்டிலேஷனுக்கு தகுந்த மாரிக்கு ஸ்பேசியஸான விண்டோஸும் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாலே போர்வெல்லும் வாட்டர் டேங்க்கும் அமைஞ்சிருக்கு. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 300 அடி தாங்க. 300 அடியிலேயே நமக்கு வந்து சூப்பராக வந்து தண்ணி வந்து கிடச்சிருது. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட லெஃப்ட் சைடு கார்னர் பார்த்தீங்க அப்படின்னா இபி ப்ரொவிஷன் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க பிளான் பண்ணி வெளியில் கபோர்டு ஒர்க்கும் வச்சு கொடுத்து பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் ஒரு 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் நமக்கு வந்து சம்புமே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர் கேஸ்ட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்க அவுட்டர் டாய்லெட்டு தான். இந்த அவுட்டர் டாய்லெட் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டைப் மெத்தடில் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. அதே போல் 6க்கு 5 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் மோட்ரு வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மீனிக்க இபி ப்ரொவிஷனோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியாவில் ஃப்ளோரிங்கில் இருந்து லாஃப்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பிரிண்டட் டைல்ஸை வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் அந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க ப்ரொவிஷனோட நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ராஜநாளை தான். இந்த ராஜநாளை கம்ப்ளீட்டாக பர்மா தேக்கில் வந்து 5க்கு 7ங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா காம்பேக்டாக அமைஞ்சிருக்குன்னே நம்ம சொல்லலாங்க. அதே போல் லக்ஸரி வில்லாவில் யூஸ் பண்ணக்கூடிய ஹை ரூஃப் ஃபால் சீலிங் ஒர்க்கை இந்த வீட்டில் வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நார்மலாக இந்த மாதிரி high roof false ceiling work போடணும் அப்படின்னா நமக்கு வந்து மினிமம் 1 லட்சத்தில் இருந்து நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 2 லட்சம் நெருக்கியே வந்துடும். அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு டிசைனிங்கில் நமக்கு ஒரு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். அதே போல் இந்த லிவிங் ஹால் ஏரியாவில் வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. 60 இன்ச்சு டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க ப்ரொவிஷனோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பூஜை ரூமும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா கபோர்டு ஒர்க்கும் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும். நல்லா ஸ்பேசியஸாக மேலே வந்து எல்இடி லைட் செட்டப் கொடுத்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிரானைட் ஸ்டோன்ஸில் வந்து ஸ்டெப்ஸுமே கொடுத்து கீழே வந்து ஸ்பேசியஸாக நமக்கு கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு பூஜை ரூம் திங்ஸை வந்து நம்ம வந்து இங்கே வச்சுக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு டைல்ஸ் வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராகவே வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா. வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில், அதாவது அக்னி மூலையில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் நமக்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கிச்சன் ஏரியாவோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக காம்பேக்டாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸும் கொடுத்து கிச்சனோட வாலில் லாஃப்ட்டும் கொடுத்து சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் அடிப்படையாக தேவையான ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், அதே போல் ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜு வந்து வச்சுக்க முடியும். அதுக்கு தகுந்த மீனிக்க நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து 16 பில்லர் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து ஃபுல் போஸ்ட்டு தான். மாடியில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் தாராளமாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெடிமேட் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்குன்னே சொல்லலாங்க. அதே போல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்க 4க்கு 2 அப்படிங்கிற சைஸில் ஸ்பேசியஸான விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ஹாலில் வந்து ஒரு ஃப்ளோரிங்க்கு வந்து ஒரு டைல்ஸ் போட்டிருப்பாங்க. கிச்சனுக்கு மேஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. தண்ணி பட்டாலும் வந்து நமக்கு வழுக்காது. அதே போல் பெட்ரூமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெட்ரூமுக்குமே ஒரே பேட்டர்னில் வந்து நமக்கு டைல்ஸ் ஒர்க் வந்து ஃப்ளோரிங்க்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏசி ப்ரொவிஷன் வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. அதே போல் தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸும் கொடுத்துட்றாங்க. ஸ்டோரேஜ் ரூமும் நமக்கு வந்து செப்பரேட்டாக கிடச்சிருது. இங்கே வந்து நீங்கள் யூபிஎஸும் வச்சு நீங்கள் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க இபிஐ ப்ரொவிஷனோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து 10க்கு 5 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. Western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷன் வந்து டைல்ஸு தாங்க. ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் ஒவ்வொரு ரூமுக்குமே வந்து செப்பரேட்டாக வந்து ஒரு லேட்டஸ்ட்டு டிசைனில் நமக்கு செம்மையாக பிளான் பண்ணியிருக்காங்கன்னே நம்ம சொல்லலாம். அதே போல் இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட்டு பிஸ்தா கலரை காம்பினேஷனில் பெயிண்டிங்கை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒவ்வொரு ரூமுமே வந்து கரெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ரெண்டு பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா லிவிங் ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து நமக்கு ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே சூப்பராக அமைஞ்சிருக்குன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இங்கே நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. அந்த பெட்ரூமில் இருக்கிற மாதிரியே தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோடு பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூம்லேயும் நமக்கு ஏசி ப்ரொவிஷன் வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோரிங்க்கு ஒரே சேம் கலரில் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த செகண்ட் பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் ஏரியாலே வந்து நமக்கு கிடச்சிருது.
டோரை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம என்ட்ரி ஆனோம் அப்படின்னா 10க்கு 5 அப்படிங்கிற சைஸில் இதுவும் வந்து வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. Western closet, shower, health faucet, heater point, டாய்லெட்டுக்கு தேவையான சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான டைல்ஸை வந்து நமக்கு யூஸ் பண்ணி பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக அமைஞ்சிருக்கு. அதே போல் வாஷ் பேசனும் நமக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த பாத்ரூமில் அட்டாச் பண்ணல, உங்களுக்கு தேவைன்னா வந்து நம்ம ஃபினிஷிங் வீடு வாங்கும்போது வந்து அதுவுமே அங்கேயும் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டோட இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையாக நமக்கு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு உண்மையிலே வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். இந்த வீடு வந்து மேற்கு பார்த்த டைரெக்ஷனில் வடக்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு கட்டியிருக்காங்க. ராஜநிலை வந்து நமக்கு வடக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் வந்து காட்டுறோம். இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும், தாய்மார்களுக்கும், வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.